இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடன் பிரச்சனை நீங்க எனக்கு ஒரு வழி திறக்கப்படாதா? கர்த்தர் எனக்கு ஒரு மேன்மையை கொடுக்க மாட்டாரா? என்னுடைய வேலையில் எனக்கு உயர்வு கிடைக்காதா? தேவன் எனக்கு ஒரு நன்மை செய்ய மாட்டாரா என்று நீங்கள் புதிய காரியத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், புதிய காரியத்தை செய்கிறேன் என்று. உங்களுக்கு விரோதமாய் பலர் எழும்பி உங்களுக்கு வரும் உயர்வை தடுக்க நினைக்கலாம். உங்களுக்கு திறக்கப்படும் பாதைகளை மூடலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு பாதையை திறந்துவிட்டால் ஒருவனும் பூட்ட முடியாது. உங்களுக்கு நன்மை வரும் பாதைகளின் திறவுகோல் தேவனிடத்தில் உள்ளது. என்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது காணப்படுகிற இந்த சூழ்நிலையில் எனக்கு வழிகள் திறக்காது என்று எண்ணுகிறீர்கள் அல்லவா? தேவன் உங்களுக்கு வழிகளை திறக்கும்படியாய் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்கிறார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும் படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்கிறார். இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த கடன் பாரங்கள், இதுவரை வீண் பழிச்சொற்களினால் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவித்து நிறைவான தமது நன்மையினால் கர்த்தர் நிறைத்து நடத்தப் போகிறார். விசுவாசத்துடன் ஜெபித்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் ஒரு புத்திசாலியான மன்னன் ஒரு வளமான பிரதேசத்தை ஆட்சி செய்தான். பரபரப்பான சாலையின் நடுவில் ஒரு பெரிய பாறாங்கல்லை வைத்து என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்பதற்காக அருகிலிருந்த மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டார். அரசவையினர் மற்றும் வணிகர்கள் பலர் தெருவழியாக சென்றனர். அவர்கள் யாரும் பாறாங்கல்லை நகர்த்த முயற்சிக்கவில்லை. மாறாக அவர்கள் அதை சுற்றி நடந்தார்கள். சிலர் சிரமத்தை கண்டு பெருமூச்சு விட்டதோடு சாலைகளை முறையாக பராமரிக்கவில்லை என்று ராஜாவின் ஊழியர்களை குற்றம் சாட்டினர். சிறிது நேரம் கழித்து ஒரு ஏழை விவசாயி வந்தார். விளைபொருட்கள் நிரம்பிய கனமான பைகளை சுற்றி கொண்டிருந்தான். சாலையை மறைத்த பாறாங்கல் அருகே வந்ததும் தனது சாமான்களை கீழே போட்டுவிட்டு அந்த பாறாங்கல்லை வழியிலிருந்து நகர்த்த முயன்றார். பாறாங்கல்லை வெற்றிகரமாக பாதையிலிருந்து அகற்ற அவருக்கு நிறைய நேரமும் முயற்சியும் தேவைப்பட்டது. அவர் இறுதியாக வெற்றி அடைந்ததும் அவர் தனது சாக்குகளை எடுத்துக்கொண்டு சென்றார். அந்த சாக்கினுள்ளே ஒரு பை இருந்தது. அவர் பையை திறந்து பார்த்தார். அதில் தங்க காசுகள் நிரம்பியிருந்ததை கண்டார்.
அதில் ஒரு செய்தி இருந்தது. அந்த செய்தியில் பாறாங்கல்லை சுற்றி நடக்கவோ அல்லது சிரமத்திற்கு மற்றவர்களை குறை கூறவோ அல்லாமல் அதை வெளியே நகர்த்துபவர்களுக்கு தங்கம் வெகுமதி என்று எழுதியிருந்தது. என் அன்பு சகோதர சகோதரமே, நம் வாழ்க்கையிலும் தினமும் ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டுதான் இருக்கும். தடைகளையும் பிரச்சனைகளையும் கண்டு அழுவதை விட நேருக்கு நேர் எதிர்கொண்டு அதில் வெற்றி பெற வேண்டும். தடைகள் எப்பொழுதும் நன்மையில்தான் முடியும். அதை நாம் சரியாக கையாண்டால் தடையே நமக்கு சிறந்த தீர்வுகளையும் தரும். சாதனையாளர்கள் அனைவரும் தடைகளை தாண்டிதான் வந்தார்கள். தடைகளை தாண்டி பாயும் நதி போல வாழ்க்கையை தடைகளை தாண்டி நீங்களும் பயணிக்க வேண்டும். பல தடைகளை தாண்டும் போது மட்டுமே வெற்றி என்னும் அரிய பொக்கிஷம் நமக்கு கிடைக்கும். ஜெபம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கூறிய தேவனே, இதோ கண்ணீரோடும் கவலையோடும் ஏக்கத்தோடும் காத்து கொண்டிருக்கும் இந்த மக்களை பாரு. இவர்கள் வாழ்வில் வரும் தடைகளை நீக்கி புதிய காரியத்தை செய்வீராக. இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த கடன் பாரங்கள், இதுவரை வீண் பழிச்சொற்களினால் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவித்து நிறைவான தமது நன்மையினால் கர்த்தர் நிறைத்து நடத்தப் போகிறார். விசுவாசத்துடன் ஜெபித்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இதுவரை மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம் அல்லது கேட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது தேவனுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புதிதாக்கி உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்ய போகிறார். கர்த்தருக்கு உண்மையாக சாட்சியாக வாழ இப்பொழுதே உங்களை அர்ப்பணியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.